2024 பாராளுமன்ற தேர்தலோட கடைசி கட்டத்தை நெருங்கிட்டோம். மே 25ஆம் தேதி ஆறாவது கட்ட தேர்தலும், ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் மற்றும் ஏழாவது கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதியும் நடக்க இருக்கு. மே 25ஆம் தேதி 57 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு, ஜூன் 1ஆம் தேதி 57 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு, ஆக மொத்தம் 114 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு இன்னும் தேர்தல் நடக்க இருக்கு. மிக முக்கியமான ஒரு ஸ்டேட் இதுல என்னன்னா delhi தான். delhi யில உள்ள 7 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்க இருக்கு. delhi யை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய ஃபுல் ஃபோக்கஸுமே இந்தியாவுடைய நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரியில தாங்க இருக்கு. இந்த தொகுதிகள்லாம் கள நிலவரம் எப்படி இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு போன்றவர்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வர்ற மே 25ஆம் தேதி delhi யில 7 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க இருக்கு. 2019லயும் 2014 பாராளுமன்ற தேர்தலையும் bjp தான் இந்த 7 சீட்டுமே ஜெயிச்சாங்க, அதிகமான ஓட் பர்சன்டேஜ் வாங்கி. அதுவே 2009 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 7க்கு 7ன்னு ஸ்வீப் பண்ணாங்க. 2004 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் 6 சீட்டு, bjp 1 சீட் அப்படிதாங்க இருந்தது. கடந்த 20-25 வருஷமா தொடர்ச்சியா delhi இந்த மாதிரி ஸ்வீப்பா தான் ஓட் போட்டிருக்காங்க. ஆனா இந்த முறை அதுல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்னன்னா indi allaince தான். indi allaince பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி 4 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் 3 தொகுதிகள்லையும் போட்டியிடுறாங்க. அதனால ஒரு நல்ல ஒரு டஃப் ஃபைட்டாவே delhi யில இந்த முறை இருக்கு. delhi யை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து இந்த எலெக்ஷன்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னா இருந்தது. delhi யில ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் அலைன்ஸ்ல இருப்பாங்களா இல்ல பஞ்சாப் மாதிரி அலைன்ஸ்ல இருக்க மாட்டாங்களா அப்படின்னு இருந்தது. ஆனா ஒரு வழியா சீட் ஷேரிங் முடிஞ்சு 2 பேரும் இண்டி பிளாக் வந்து அங்க போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கிடையில தான் மார்ச் 21ஆம் தேதி aravind kejriwal அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டாரு. அப்பவே bjp யோட கேம்பெயின் என்னவா இருந்ததுன்னா, ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டுக்கு வந்து கைதாகிறாரு, இதுதாங்க aravind kejriwal அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுங்க எலெக்ஷன் கேம்பெயின் எல்லாம். இதற்கிடையில தான் மே 10ஆம் தேதி aravind kejriwal அவர்களுக்கு 21 நாள் இன்டரிம் பெயில் கொடுத்திருந்தாங்க உச்சநீதிமன்றம். வெளி வந்து aravind kejriwal அவர்கள் பல விஷயம் பேசினாரு. நீங்க வந்து அமித்ஷா அவர்களுக்கு ஓட்டு போட போறீங்க, 75 வயசு முடிஞ்சிருக்கும் 2025 பிரதமர் modi க்கு, அப்புறம் அமித்ஷா தாங்க டேக் ஓவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அது வந்து ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம aravind kejriwal வந்து தான் ஜெயில இருந்ததுக்கு காரணம் bjp தான் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. அவங்களுடைய கேம்பெயினே ஜெயில்கா ஜவாப் ஓட்ஸே அப்படின்னு தாங்க எடுத்துட்டு போறாரு. அது என்னன்னா, நான் ஜெயில இருந்ததுக்கு நீங்க தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கேட்கிறாரு. அதனால delhi யில உள்ள அனைத்து பாராளுமன்ற தொகுதிகள்லயும் எங்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு aravind kejriwal மக்கள் கிட்ட முறையிடுறாரு. இன்னொரு பிரச்சனை அங்க இந்திய அலையன்ஸ்க்கு என்ன இருந்ததுன்னா, ஆரம்பத்துல காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியோடைய வந்து கேடர்ஸ் ஒன்னாகுவாங்களா, கூட்டணி அமைச்சுட்டாங்க. ஆனா ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்களா, காங்கிரஸ்காரங்க ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை நிகழ்ந்துட்டு இருந்தது. ஆனா இந்த கூட்டணி இப்போ ஒரு ஜெல் ஆயிட்டு தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு காமன் எனிமி bjp தான், bjp யை தோக்கடிக்க நிச்சயமா நாங்க ஓட் டிரான்ஸ்பர் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு இரண்டு கட்சிகளுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம rahul gandhi அவர்களே சாந்தினி சவுக் அங்க எலெக்ஷன் ரேலி பண்ணிட்டு இருக்கும்போது நான் முதல் முறையா இந்த முறை ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போட போறேன், aravind kejriwal அவர்கள் முதல் முறையா காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட போறாரு. இதே மாதிரி கேட்ரஸும் நீங்க ஓட்டு போடணும். ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்களுக்கு காங்கிரஸ்காரங்க ஓட்டு போடணும், காங்கிரஸ்காருடைய வேட்பாளர்களுக்கு ஆம் ஆத்மி கட்சியினர் ஓட்டு போடுங்க. அப்படின்னா தான் நம்ம நிச்சயமா காமன் எனிமி bjpயை வீழ்த்த முடியும் அப்படின்னு rahul gandhi அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வராருங்க. delhi யை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட் டிரான்ஸ்பர் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதாங்க எல்லாத்தோடைய வந்து ஒரு பார்வையாவும் delhi மேல இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரவிந்த் சிங் லவ்லி delhi யோடைய காங்கிரஸ் சீஃப் தன்னுடைய கட்சியிலிருந்து விலகி பாஜக போய் சேர்ந்துட்டாரு. அவர் சொன்ன காரணம் என்னன்னா, delhi யில காங்கிரஸை ஒழிச்சு கட்டினதே ஆம் ஆத்மி கட்சி தான். இங்க 15 வருஷம் நம்ம ரூல் பண்ணிட்டு இருந்தோம், ஆனா நம்மளைய ஒழிச்சு கட்டி தான் ஆம் ஆத்மி கட்சி இங்க ஆட்சியை பிடிச்சாங்க, அவங்களோட கூட்டணி வைக்கிறது நியாயமா அப்படின்னு கேட்டாரு. இதே மாதிரி தொண்டர்களும் நினைச்சு ஓட் டிரான்ஸ்பர் நடக்க விடாம தடுப்பாங்களா, இல்ல rahul gandhi அவர்கள் சொன்ன மாதிரி ஓட் டிரான்ஸ்பர் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பக்கம் bjp இருக்காங்க, இந்த பக்கம் காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணியில் இருக்காங்க. இதுவே 2019 பாராளுமன்ற தேர்தலில் 3 பேரும் வந்து தனிச்சு களம் காணாங்க, மும்முனை போட்டியே தான் இருந்தது. இந்த முறை இவங்க 2 பேரும் சேர்ந்ததுனால ஏதாவது ஒரு பிளஸ் நடக்குமா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வாங்கின வாக்கு சதவீதம் 22.3% வாக்குகள் எடுத்தாங்க. அதுவே ஆம் ஆத்மி கட்சி 18.2% வாக்குகள் தான் எடுத்தாங்க. அப்ப இந்த 2 பேரையும் வந்து கம்பைன் பண்ணி பாத்தீங்கன்னா 40.5% வாக்குகள் வரும். தன்னந்தனியாவே bjp 7 பாராளுமன்ற தொகுதிகளில் மொத்தமா வின் பண்ணது மட்டும் இல்லாம 56.8% வாக்குகள் எடுத்தாங்க. கடந்த முறை இந்த vote share INC plus AAP vote share வந்து கம்பைன் பண்ணா கூட இவங்களோட 15% 16% ஓட் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அரித்மெட்டிக்கை விட கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 40% 60% மாறப்போதா, இல்ல இந்த 40% ஓட் டிரான்ஸ்பர் நடக்காம 25% மாறப்போதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த 7 பாராளுமன்ற தொகுதிகள் கடந்த முறை நடந்ததுல எல்லா தொகுதிகள்லயுமே பாஜக 50% வாக்குகளுக்கு மேல எடுத்தாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் delhi யில ஒரு டிஃபரன்ட் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க. கடந்த முறை வெற்றி பெற்ற 7 பேர்ல 6 பேருக்கு வந்து சீட் கொடுக்கல. ஒரே ஒரு தொகுதியில நார்த் ஈஸ்ட் delhi யில மட்டும்தான் கடந்த முறை வெற்றி பெற்ற மனோஜ் திவாரி அவர்களுக்கு சீட் ஒதுக்கி இருக்காங்க. இதே மற்ற தொகுதிகளோட கம்பேர் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் 303 தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெற்றாங்க. அதுல 172 பேருக்கு மீண்டும் சீட் கிடைச்சிருக்காங்க. அதுவும் 167 பேருக்கு கடந்த முறை எந்த தொகுதியில வெற்றி பெற்றாங்களோ அதே தொகுதிகளில் மீண்டும் அவங்களுக்கு சீட் கிடைச்சிருக்கு. ஆனா bjp பொறுத்த வரைக்கும் indi allaince டஃப் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஆரம்பத்திலே ப்ரெடிக்ட் பண்ணதுனால தான் இந்த 7 தொகுதிகளில் 6 சீட்ல வந்து கேண்டிடேட் மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு பலர் அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிறாங்க. இந்த delhi பொறுத்த வரைக்கும் 2 சீட் மிக முக்கியமான சீட், நார்த் ஈஸ்ட் delhi மற்றும் நியூ delhi. இந்த நார்த் ஈஸ்ட் delhi யில நான் சொன்ன மாதிரி 2014 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச மனோஜ் திவாரி அவர்கள் தான் பாஜக சார்பா களமிறங்குறாங்க. இந்த தொகுதியில காங்கிரஸ் சார்பா JNU students யூனியனுடைய முன்னாள் தலைவர் திரு கன்ஹையா குமார் அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாரு. கடந்த முறை பெகுசாராய் தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணாரு. இவர் மேல வந்து அவ்வளவு ஹோப் இருந்தது. ஆனா கடந்த முறை 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துக்கு மேல இவர் தோத்து போயிருந்தாருங்க. அதனாலதான் இந்த முறை பீகார்ல இருந்து delhi வந்து கண்டெஸ்ட் பண்றாரா. இன்னொரு தொகுதி நியூ delhi யில சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுடைய மகள் பன்சூரி ஸ்வராஜ் அவர்கள் இந்த முறை நியூ delhi யில கண்டெஸ்ட் பண்றாங்க. இதனால ஸ்டார் கேண்டிடேட் அந்தஸ்து delhi கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னைக்கு நேஷனல் பார்ட்டி அந்தஸ்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. delhi யில தொடர்ச்சியா 2 முறை ஆட்சியில் இருந்துட்டு இருக்காங்க.
ஆனா 2014லயும் 2019 பாராளுமன்ற தேர்தலையும் ஒரு எம்பியை கூட அவங்க இன்னும் delhi யிலிருந்து அவங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்பவே இல்லை. அதனால இந்த முறை எப்படியாவது பாராளுமன்றத்துக்கு delhi யிலிருந்து ஒரு எம்பியாவது அனுப்புவோம் அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சியோடைய கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய கேடர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா? இது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். delhi யை பொறுத்த வரைக்கும் அங்க delhi யில் இருக்க மக்கள் டிஃபரெண்டா ஓட்டு போடுறாங்க. எம்பி எலெக்ஷன்ஸ்னா ஒரு மாதிரி, எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்னா ஒரு மாதிரி. ஏன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் 18.2% வாக்குகள் தான் அவங்களுக்கு ஆம் ஆத்மி கட்சி கொடுத்தாங்க. அதுவே 7 மாசம் கழிச்சு delhi க்கு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. ஆம் ஆத்மி கட்சி தனிப்பெரும் கட்சியா 53.5% வாக்குகள் மட்டும் எடுத்ததோட 70 சட்டமன்ற தொகுதிகளில் 62 சட்டமன்ற தொகுதிகளில் மிகப்பெரிய வெற்றி எடுத்தாங்க. இந்த 2000 பாராளுமன்ற தேர்தலில் அவங்க எம்பி எலெக்ஷனை மையப்படுத்தி ஓட்டு போட போறாங்களா, இல்ல இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் மாதிரி ஓட்டு போட்டு தொடர்ச்சியா வந்து ஸ்வீப் நடந்தது இல்லையா delhi யில, அதுல ஏதாவது சேஞ்ச் இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பீகாருக்கு போவோம். பீகார்ல மொத்தம் 8 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வர மே 25ஆம் தேதி எலெக்ஷன்ஸ் நடக்குது. பீகாரை பொறுத்த வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் modi யோட அந்த ஃபேஸ் தாங்க ஹெல்ப் ஆகுது. அதனாலதான் அங்க பாஜகவினர் எல்லாருமே அங்க போய் மக்கள் கிட்ட கேம்பெயினை என்ன எடுத்துட்டு போறாங்கன்னா, கேண்டிடேட் தோ மஜ்பூரிகே modi ஜரூரிகே. கேண்டிடேட்டுங்கிறது ஒரு கம்பல்ஷன் தான் நீங்க ஓட்டு போடுறதுக்கு. ஆனா modi வந்து நெசசிட்டி, கண்டிப்பா அவர் தேவைப்படும். கேண்டிடேட்ஸ் மாறி மாறி போயிட்டு இருக்கலாம். ஆனா modi இருக்கிறனால நீங்க எந்த கேண்டிடேட்னாலும் எங்களுக்கு nda allainceல நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு அங்க சொல்லிட்டு வர்றாங்க. கடந்த முறை இந்த 8 பாராளுமன்ற தொகுதியிலையும் nda சேர்ந்தவங்க தான் இந்த தொகுதியில வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு தொகுதி இருக்கு, அதுதான் இந்த ஷியோஹார் தொகுதி. அதுவும் மே 25ஆம் தேதி தான் பீகாரை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன்ஸுக்கு போகுது. இந்த ஷியோஹாரை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை பாஜக வென்ற 303 சீட்ல 3 சீட்டை மட்டும்தான் அலைன்ஸ் பார்ட்னருக்கு விட்டு கொடுத்திருப்பாங்க. அந்த 3 சீட்ல ஒரு சீட்டு தாங்க ஷியோஹார் தொகுதி. இந்த தொகுதியில நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி JDU contest பண்றாங்க. இந்த JDU அங்க கேண்டிடேட்டா போட்டிருக்கிறது ஒரு ராஜ்புட்டை கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க. ராஜ்புட்ஸ், வைஷ்யாஸ் எல்லாம் இந்த தொகுதியில் அதிகமா இருக்கிறனால, modi ஒரு வைஷ்யா அப்படிங்கறனால இதெல்லாம் ஹெல்ப் பண்ணி மிகப்பெரிய வெற்றி அங்க சாத்தியம் ஏற்படும் அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் நினைக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்திய அலையன்ஸுக்கு ஒரு ஸ்டார்டிங்கா இருந்தது கடந்த வருஷம். அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் அவர்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இன்னைக்கு rahul gandhi அவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு வராரு. கடைசியா நிதிஷ்குமார் அவர்களே இந்திய அலையன்ஸை ஸ்டார்ட் பண்ண நிதிஷ்குமார் அவர்களே இன்னைக்கு nda allaince பக்கம் நிக்கிறாங்க. அதனால இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு பக்கம் nda அலையன்ஸும் ஒரு பக்கம் இந்திய அலையன்ஸும் கடுமையான போட்டியில் இருக்காங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.